செவன்த் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் அழகு மூன்று ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டன் கீழ்கண்டவற்றில் உலோகம் எதுன்னு கேட்டிருக்காங்க இதில் உலோகம் இரும்பு ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரும்பு கேள்வி ரெண்டு ஆக்சிஜன் ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றில் எதற்கான உதாரணம் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் இது எல்லாமே அலோகத்துக்கான உதாரணம் ரெண்டு கணபதில் ஆப்ஷன் பி அலோகம் கேள்வி மூன்று கீழ்க்கண்டவற்றில் ஒரு தனிமம் மற்றும் சேர்மத்தின் மூலக்கூறை குறிக்கக்கூடிய எளிய மற்றும் அறிவியல் பூர்வமான முறை எது அப்படின்னு பார்க்கும்பொழுது வேதியியல் வாய்ப்பாடு மூணு கணபதில் ஆப்ஷன் பி வேதியியல் வாய்ப்பாடு கேள்வி நான்கு அரை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது அரை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் பாதரசம் நாலு கணபதில் ஆப்ஷன் சி பாதரசம் கேள்வி ஐந்து எப்பொழுதுமே பலபளப்பான வளையக்கூடிய ஒளிரும் தன்மையுள்ள தனிமம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது உலோகம் ஐந்து பதில் ஆப்ஷன் பி உலோகம் செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களில் நிரப்புக ஒன்று ஒரு பருப்பொருளின் தனித்து காணப்படக்கூடிய மிக சிறிய துகள் எது அப்படின்னு பொழுது அணு ஒன்று கண பதில் அணு ரெண்டு ஒரு கார்பன் அணு மற்றும் இரண்டு ஆக்சிஜன் அணுக்களை கொண்ட சேர்மம் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது டூ மூன்று டேஷ் மின்சாரத்தை கடத்தும் ஒரு அலோகம் எது கிராஃபைட் மின்சாரத்தை கடத்தும் ஒரு அலோகம் மூணு பதில் கிராஃபைட்டு நான்கு தனிமங்கள் டேஷ் வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளன தனிமங்கள் ஒரே வகையான அணுக்களால் உருவாக்கப்பட்டுள்ளன நாலு பதில் ஒரே ஐந்து சில தனிமங்களின் டேஷ் லத்தீன் அல்லது கிரேக்க பெயர்களிலிருந்து பெறப்படுகிறது சில தனிமங்கள் குறியீடுகள் அந்த டேஷ்ல ஃபிஃப்த்துக்கான டேஷில் குறியீடுகள்னு வரணும் லத்தீன் அல்லது கிரேக்க பெயர்களிலிருந்து பெறப்படுகிறது சிம்பல்ஸ் ஆறு இதுவரை அறியப்பட்ட டேஷ் தனிமங்களின் எண்ணிக்கை எத்தனை தனிமங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நூற்றி பதினெட்டு ஏழு தனிமங்கள் தூய பொருட்களின் டேஷ் வடிவம் தனிமங்கள் அப்படிங்கிறது தூய பொருட்களின் எளிமையான வடிவம் ஏழு கண பதில் எளிமையான கேள்வி எட்டு தனிமங்களின் பெயரை எழுதும் பொழுது முதல் எழுத்து எப்பொழுதுமே டேஷ் எழுதல் எழுத வேண்டும் ஃபர்ஸ்ட் எழுதும்பொழுது இங்கிலீஷில் லெட்டரில் எழுதணும்ல அதுதான் ஆங்கில எழுத்தில் பெரிய எழுத்துக்களால் எழுதணும் அடுத்து ஒன்பது மூன்றுக்கும் மேம்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகளை டேஷ் மூலக்கூறுகள் என்று அழைக்கலாம் என்ன சொல்லி அழைக்கலாம் பல அணு மூலக்கூறுகள் அப்படின்னு அழைக்கலாம் பத்து டேஷ் வளிமண்டலத்தில் அதிக அளவு காணப்படுகின்ற வாயு எது வளிமண்டலத்தில் அதிகமாக இருக்கு நைட்ரஜன் அடுத்து ஒப்புமை தருகன்னு கேட்டிருக்காங்க பாதரசம் அரை வெப்பநிலையில் திரவமாக இருக்கும் ஆக்சிஜன் அரை வெப்பநிலையில் வாயுவாக இருக்கும் ரெண்டு ஃபஸ்ட்டு பாதரசம் வந்து திரவம் ஆக்சிஜன் வந்து அரை வெப்பநிலையில் வாயுவாக இருக்கும் ரெண்டாவது மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது கிராஃபைட் மின்சாரத்தை கடத்துகிற உலோகம் தாமிரம் இந்த ஒப்புமை ஒப்புத்தருகையில் ஒரு ஆன்சர் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க ஒரு ஆன்சருக்கு வந்து டேஷ் போட்டு நம்மளை வந்து ஃபில் பண்ணணும் அடுத்து தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை இணைந்த கலவையை உருவாக்குது சேர்மங்கள் தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை உருவாக்குது சேர்மங்கள் வந்து இணைந்த கலவையை உருவாக்குது அடுத்து நான்கு அணுக்கள் ஒரு தனிமத்தின் அடிப்படை துகள் மூலக்கூறுகள் ஒரு சேர்மத்தின் அடிப்படை துகள் அதாவது அணுக்கள் அப்படிங்கிறது ஒரு தனிமத்தினுடைய அடிப்படை துகள் மூலக்கூறுகள் அப்படின்றது ஒரு சேர்மத்துடைய அடிப்படை துகள் அடுத்து சரியா தவறா இரண்டு மேம்பட்ட தனிமங்கள் ஒரே விதமான அணுக்களை கொண்டிருக்கலாம் இது வந்து தவறு ஏன் தவறு அப்படின்னா ஒரே அப்படின்னு வரக்கூடாது வெவ்வேறுன்னு வந்திருந்தால் கரெக்டாக இருந்துருக்கும் இதில் ஒரே அப்படின்னு கொடுத்ததுனால இது வந்து தவறு ரெண்டாவது தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் தூயப் பொருட்களாகும் இது வந்து கரெக்டு மூன்று அணுக்கள் தனித்து இருக்க முடியாது அவை மூலக்கூறுகள் எனப்படும் குழுக்களாக இருக்கு இது வந்து தவறு அணுக்கள் வந்து தனித்து இருக்க முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க தனித்து இருக்க முடியும் நான்கு ஏசிஐ என்பது ஒரு சோடியம் குளோரைடு மூலக்கூறை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க அதனால் இது தவறு என்னவா இருக்கணும் ஒரு குளோரின் அணு வை குறிக்கும் அப்படின்னு வரணும் அடுத்து ஆர்கான் வாயு ஓரணு வாயு இது வந்து கரெக்டு இது வரைக்கும் இந்த பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஒன் வாஸ்கன்ஸ் கீழ்க்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் அதில் அடங்கியுள்ள தனிமங்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க கேள்வி ஒன்றுல கீழ்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் கேள்வி ஒன்றுல கீழ்க்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் அதில் அடங்கியுள்ள தனிமங்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்கல்ல என்னெல்லாம் தனிமங்கள் இருக்குது அப்படின்னா சோடியம் குளோரைடு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கார்பன் டை ஆக்சைடு கால்சியம் ஆக்சைடு சல்ஃபர் டை ஆக்சைடு இதில் சேர்மங்களில் சோடியம் குளோரைட் அதோட வேதியல் வாய்ப்பாடு என்ஏசிஐ சோடியம் தனிமங்களுடைய பேர் வந்து சோடியம் குளோரின் ரெண்டு கீழ்கண்ட மூலக்கூறுகளை தனிமங்கள் மற்றும் சேர்மங்களின் மூலக்கூறுகளாக வகைப்படுத்துவோன்னு கேட்டிருக்காங்க அதில் ஃபஸ்ட்டு வந்து தனிமம் ரெண்டாவது வரது சேர்மம் தேர்டு தனிமம் ஃபோர்த்து சேர்மம் அடுத்து கேள்வி மூன்று ஒரு சேர்மத்தின் வேதியியல் வாய்ப்பாடு என்றால் என்ன இதன் முக்கியத்துவம் என்ன இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஆறில் இருக்குது வேதியியல் வாய்ப்பாடு என்பது ஒரு தனிமம் அல்லது சேர்மத்தினை குறிக்கக்கூடிய குறியீட்டு முறையாகும் இது ஒரு மூலக்கூறில் உள்ள தனிமங்களின் மற்றும் ஒவ்வொரு தனிமத்தின் அணுக்களின் எண்ணிக்கை போன்ற தகவல்களை வழங்குகிறது இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில் அடுத்து கேள்வி நான்கு கீழ்கண்டவற்றை தக்க உதாரணத்துடன் வரைக வரையறுன்னு கேட்டிருக்காங்க தனிமம் சேர்மம் உலோகம் அலோகம் உலோக போலிகள் இது வந்து பேஜ் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன் இப்போ ஒவ்வொன்றத்தையும் பார்த்துடலாம் தனிமம் இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் தனிமம் இருக்குல்ல அதோட தலைப்பில் பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமம் என அழைக்கப்படுகிறது இதுக்கான உதாரணம் சோடியம் மற்றும் குளோரின் சாதாரண உப்பு சோடியம் மற்றும் குளோரின் இது வந்து கேள்வி தனிமங்களுக்கான பதில் நாளில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அடுத்த ரெண்டாவது வந்து சேர்மம் இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி நான்கில் இருக்குது சேர்மங்களில் அந்த தலைப்பு இருக்குது இல்லையா இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட தனிமங்களுடைய அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வேதி பிணைப்பில் மூலம் இணைந்து கிடைக்கும் தூய பொருள் தான் சேர்மம் அப்படிங்கிறது இதுக்கான உதாரணம் நீர் உப்பு உலோகம் இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் இருக்குது அல் உலோகங்களுக்கான பதில் பார்த்துடலாம் தகடாக அல்லது பல்வேறு வடிவங்களில் மாற்றப்படத்தக்க வகையில் அமைந்துள்ள பொருட்களே உலோகங்கள் என அழைக்கப்படுகிறது இது வரைக்கும் கேள்வி நாளுக்கென பதில் இது நாலில் அலோகங்களுக்கான பதில் உலோக போலிகள் இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது உலோக போலிகள் இருக்குல்ல இதில் உலோகங்கள் மற்றும் அலோகங்களின் பண்புகளை வெளிப்படுத்தும் தனிமங்கள் போலிகள் எனப்படுகிறது இதுக்கான உதாரணம் சிலிக்கான் ஆர்கானிக் ஆன்டிமனி மற்றும் போரான் ஆகியவை போலிகளுக்கு எடுத்துக்காட்டு இதுவரைக்கும் போலிகள் ஆன்சர் நாலாவது கொஸின்னு முடியுது அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்த்துர்லாம் கீழ்காணம் தனிமங்களின் குறியீடுகளை எழுதி அவற்றை திண்மம் திரவம் மற்றும் வாயு அடிப்படையில் வகைப்படுத்துவோம் அலுமினியம் கார்பன் குளோரின் பாதரசம் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியன் இதுக்கான பதில பார்த்துர்லாம் ஃபிஃப்த்து கீழ்காணம் தனிமங்களின் பெயர்களை எழுதி அவற்றை திண்மம் திரவம் மற்றும் வாயு அடிப்படையில் வகைப்படுத்தும் கேட்டிருக்காங்கல்ல அலுமினியம் கார்பன் குளோரின் பாதரசம் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் இதை வந்து திண்மம் அலுமினிய கார்பன் திரவம் பாதரசம் வாயு குளோரின் ஹைட்ரஜன் ஹீலியம் அடுத்து சிக்ஸ்த்து கேள்வி ஆறு கீழ்கணும் தனிமங்களை உலோகம் அலோகம் மற்றும் உலோக போலிகள் என வகைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சோடியம் பிஸ்மத் வெள்ளி நைட்ரஜன் சிலிக்கான் கார்பன் குளோரின் இரும்பு மற்றும் தாமிரம் இதில் உலோகம் உலோகமில் என்னெல்லாம் வரும் சோடியம் வெள்ளி இரும்பு தாமிரம் வந்துடும் அலோகமில் என்ன வரும் நைட்ரஜன் கார்பன் குளோரின் வந்துடும் போலிகளில் பிஸ்மத் சிலிக்கான் வந்துடும் மேலே இருக்கிற அந்த சோடியம் பிஸ்மத் வெள்ளி நைட்ரஜன் சிலிக்கான் கார்பன் குளோரின் இரும்பு மற்றும் தாமிரம் உலோகமாக அலோகமாக போலிகளான பிரித்து கொடுத்துருக்காங்க கேள்வி ஏழு கீழ்கண்டவற்றை தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் என வகைப்படுத்துகிறேன்னு கேட்டிருக்காங்க என்னெல்லாம் வகைப்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தண்ணீர் சாதாரண உப்பு சர்க்கரை கார்பன் டை ஆக்சைடு அயோடின் மற்றும் அலுமினியம் தனிமங்கள் சேர்மங்களில் தனிமங்கள் என்ன வரும் அயோடின் அலுமினியம் வரும் சேர்மங்களில் தண்ணீர் சாதாரண உப்பு சர்க்கரை கார்பன் டை ஆக்சைடு வரும் இது வந்து கேள்வி ஏழுக்கான பதில் அவருடைய வேதியல் குறியீடு எஸ் எச் கேள்வி பத்து மூலக்கூறு வரையறு இதுக்கான பதில் பக்கம் முப்பதுல இருக்கு மூலக்கூறு தலைப்பு இருக்குல்ல ஒரு அணுவானது மற்றொரு அணு அல்லது அணுக்களுடன் இணைந்து உருவாக்க கூட்டுப்பொருள் மூலக்கூறு என அழைக்கப்படுகிறது இதுவரைக்கும் கேள்வி பத்துக்கான பதில் கேள்வி பதினொன்று சேர்மங்கள் என்றால் என்ன இரண்டு உதாரணங்கள் தருகான்னு கேட்குருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி நான்கில் சேர்மங்கள் தலைப்பு இருக்குல்ல இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட தனிமங்களின் அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வேதிப்பிணைப்பின் மூலம் இணைந்து கிடைக்கும் பொருள் சேர்மம் ஆகும் இது வரைக்கும் ப கேள்வி பதினொன்றுக்கான பதில் உதாரணம் சாதாரண உப்பு நீர் கேள்வி பன்னிரெண்டு லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட தனிமங்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதிலை பார்த்துடலாம் அடுத்து கேள்வி பதினான்கு கந்தக அமிலத்தின் கேள்வி பதிமூன்று ஒரு தனிமத்தின் அணுக்கட்டு எண் என்றால் என்ன இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஆறு அணுக்கட்டு எண் தலைப்பு இருக்குல்ல இதில் வேதியியலில் அணுக்கட்டு எண் என்பது ஒரு தனிமம் சேர்மம் அல்லது ஒரு பொருளின் அடங்கியுள்ள ஒட்டுமொத்த அணுக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது இருக்குல்ல இது வரைக்கும் கேள்வி பதிமூன்றுக்கான பதில் கேள்வி பதினான்கு கந்தகாமிலத்தின் எஸ் ஃபோர் அணுக்கட்டு எண்ணை கணக்கிடுக்கன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் மு பக்கம் முப்பத்தி ஆறில் இருக்குது கந்தகாமிலத்தின் எச் டூ எஸ் ஃபோர் இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு சல்ஃபர் அணுவும் நான்கு ஆக்சிஜன் அணுக்களும் உள்ளன ஆகவே அமிலத்தினுடைய அணுக்கட்டு எண் செவன் டூ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஃபோர் ஆகும் இது வரைக்கும் கேள்வி பதினான்குக்கான பதில் இதோட குறுகிய அப்படியாலி முடியுது பதினான்கு கேள்வி பதில்கள் குறுகிய விட செவன்த் ரோமன் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை சரியான வடிவத்தில் எழுதுவோம் கொடுத்துருக்காங்க ஒன்று தனிமங்கள் ஒன்று அல்லது அதற்கு மேம்பட்ட அணுக்களை கொண்டவை சேர் முன்னுடைய வீடு மற்றும் பள்ளியில் நீ பயன்படுத்தக்கூடிய உலோகம் அலோகம் மற்றும் உலோக போலிகளை பட்டியலிடுவோம் அவற்றின் பண்புகளை ஒப்பிடுவோன்னு கேட்டிருக்காங்க வீட்டில் பயன்படுத்தக்கூடியவை காலம் போட்டுட்டு பள்ளியில் பயன்படுத்தக்கூடியவை தனி காலம் போட்டுடணும் வீட்டில் என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா உலோகம் அலுமினியம் பள்ளியில் இரும்பு அதே மாதிரி வீட்டில் பயன்படுத்தக்கூடியது அலோகம் அயோடின் பள்ளியில் பயன்படுத்தக்கூடியது குளோரின் வீட்டில் பயன்படுத்தக்கூடியது கடைசியாக பார்க்கும்பொழுது உலோக போலி ஆன்டிமணி சிரிக்கான் இதில் உலோகம் அதோடைய பண்புகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்பொழுது கடினமானவை பளபளப்பானவை மின்சாரத்தை கடத்தும் வெப்பத்தை கடத்தும் இதனுடைய பண்புகள் அலோகம் அயோடின் குளோரினுடைய பண்புகள் பார்க்கும்பொழுது மிருதுமானது பலபலப்பட் பலபலப்பற்றவை மின்சாரத்தை கடத்தாது வெப்பத்தை கடத்தாது அடுத்து உலோக போலி ஆன்டிமனி சிலிக்கான் இதோடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பல சிலிக்கான் பகுதியளவு மின்சாரத்தை கடத்தும் இது வந்து கேள்வி ஒன்றுக்கான பதில் ஒரு உயர் சிந்தனை வினாக்கல்ல இது கேள்வி ரெண்டு ஆகாஷ் பகல் நேரங்களில் அவனுடைய வீட்டில் நுழைவு வாயிலில் உள்ள உலோகத் தாழ்ப்பாலை திறக்க சிரமமாக உள்ளது என்பதை கவனித்தார் ஆனால் அதே தாழ்ப்பாலை இரவு நேரங்களில் திறக்க எளிமையாக உள்ளது என்பதையும் கவனித்தார் தாழ்ப்பாலும் நுழைவு வாயிலும் பகல் நேரத்தில் வெயிலில் இருப்பதை ஆகாஷ் உற்று நோக்கினார் இதுக்கான பதில் வந்து ஆல வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஒரு கருதுகளை உருவாக்கு கொடுத்துருக்காங்க கருதுகள் வந்து வெப்பத்தின் காரணமாக பருப்பொருள் விரிவடைகிறது ஆனால் பருப்பொருள் நிறைவில் மாற்றமில்லை ஒரே மாதிரி தான் இருக்குது அந்த வெயில் வரும்போது மட்டும் மாறுது அடுத்து சுருக்கமாக நீங்கள் கூறும் கருதுகளை சோதித்துப் பாருங்கள் இரவு நேரங்களில் குறைவான வெப்பநிலை பருப்பொருள் விரிவடையாது அகல் நேரங்களில் அதிக வெப்பநிலையில் பருப்பொருள் விரிவடைகிறதுனால தாழ்பாலை திறக்க சிரமமாக உள்ளது தேர்டு வெப்பப்படுத்தும் பொழுது துகள்களின் இயக்கம் மற்றும் அமைப்பின் எவ்வாறு மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை விவரிக்கவும் கேட்டிருக்காங்க இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கு திண்மத்தை வெப்பப்படுத்தும் பொழுது அதன் துகள்கள் ஆற்றலை பெற்று தீவிரமாக அதிர்வுறுகிறது இதனால் துகள்கள் ஒன்றையொன்று சற்று பிரிந்து செல்கிறது சிக்ஸ் ரோமன் விரிவான விடையலி கேள்வி ஒன்று உலோகங்கள் மற்றும் அலோகங்களை வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது இந்த அட்டவணை இருக்குதுல்ல அட்டவணை முப்பத்தி மூணு மூணு புள்ளி மூணில் உலோகங்கள் அலோகங்கள் வேறுபாடுகள் இருக்குல்ல இந்த இது உலோகங்கள் தனியாக அலோகங்கள் தனியாக பிரிச்சுட்டு உலோகங்கள் பளபளப்பானவை இவை பளபளப்பான மேற்பரப்பை கொண்டது அலோகங்கள் பளபளப்பு தன்மையற்றது இவை பளபளப்பற்ற மேற்பரப்பை பெற்றுள்ளன ரெண்டாவது பாயிண்ட்டு இவை பொதுவாக கடினமானது உலோகங்கள் அலோகங்கள் இவை பொதுவாக மென்மையானது மூணாவது பாயிண்ட்டு உலோகங்களை வளைக்க முடியும் அவற்றை தகடாக அடிக்கலாம் கம்பியாகவும் நீட்டலாம் அலோகங்களில் மூணாவது பாயிண்ட்டு அலோகங்களை வளைக்க முடியாது தகடாக அடிக்க முடியாது கம்பியாகவும் நீட்ட முடியாது அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு பெரும்பாலான உலோகங்கள் மின்சாரத்தை நன்கு கடத்தக்கூடியது அலோகங்களில் மின்சாரத்தை அரிதிற்கடத்தும் தன்மை உடையது அடுத்த பாயிண்ட்டு உலோகங்கள் வெப்பத்தை நன்கு கடத்தக்கூடியது அலோகங்கள் இவை வெப்பத்தை அரிதிற்கடத்தக்கூடியது அடுத்து உலோகங்களில் உலோகங்களை தட்டும் பொழுது ஒலி எழுப்புகின்றன ஆகையால் இவை மணிகள் செய்ய பயன்படுகின்றன அலோகங்களில் அலோகங்கள் தட்டப்படும் பொழுது ஒலி எழுப்பும் தன்மையற்றது இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான விரிவான விடயலில் ஆன்சர் விரிவான விடயலில் கேள்வி ரெண்டு சேர்மங்களின் பண்புகளை விவரிக்கும்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்குது சேர்மங்களின் பண்புகள் தலைப்பு இருக்குல்ல இதிலேருந்து தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இணைவதாலேயே சேர்மங்கள் உருவாகிறது அடுத்த பாயிண்ட் ஒரு சேர்மத்தின் பண்புகள் அதனை உருவாக்கிய தனிமங்களின் பண்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது அடுத்த பாயிண்ட்டு சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்க இயலாது ஏனெனில் இவை வேதி பிணைப்பினால் இணைக்கப்பட்டுள்ள வெவ்வேறு தனிமங்களை கொண்டுள்ளன சோடியம் குளோரைடு வடிகட்டுதல் போன்ற இயற்பியல் முறையால் பிரிக்க இயலாது அடுத்த பாயிண்ட்டு சேர்மங்களை வேதியியல் முறையில் மட்டுமே அவற்றின் கூறுகளாக பிரிக்க முடியும் இது வரைக்கும் விரிவான விடுதலில் கேள்வி ரெண்டுக்கான பதில் அடுத்து கேள்வி மூன்று தனிமங்களின் குறியீடுகளை எழுதக்கூடிய பல்வேறு வழிமுறைகள் விவரி பொருத்தமான உதாரணம் தருகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது இதிலேருந்து நோட் பண்ணிக்கோங்க கடைசி பேராகிராஃப் முப்பத்தி மூணாவது பக்கத்தில் கடைசி பேராகிராஃபு பெரும்பாலான தனிமங்களின் குறியீடுகள் அவற்றின் ஆங்கில பெயரின் முதல் எழுத்து கொண்டு குறிக்கப்படுகின்றன உதாரணமாக ஆக்சிஜனின் குறியீடு ஜீரோ எனவும் ஓ எனவும் ஐட்ரஜனின் குறியீடு எச் எனவும் குறிக்கப்படுகிறது இது வரைக்கும் எழுதிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எழுதிக்கோங்க அதோட சேர்த்து எதுவும் எழுதிக்கோங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு ஒன்றுக்கு மேம்பட்ட தனிமங்கள் ஒரே எழுத்தில் ஆரம்பிக்கும் பொழுது அத்தனிமத்தின் முதல் இரண்டு எழுத்துக்களை குறியீடாக எடுத்துக்கொள்ள வேண்டும் செகண்ட் பாயிண்ட்டு அவ்வாறு பொழுது முதல் எழுத்தை பெரிய எழுத்திலும் இரண்டாவது எழுத்தை சிறிய எழுத்திலும் எழுத வேண்டும் எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் என்ற இரண்டு தனிமங்களின் முதல் எழுத்தும் எச்சில் தொடங்குவதால் ஹைட்ரஜனை எச் எனவும் கேள்வி நான்கு தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்குது இங்கே பிக் கோசன்ஸில் தனிமங்கள் மற்றும் சேர்மங்கலுக்குரிய வேறுபாடுகள் இருக்கு இல்லையா இது வந்து நான்காவது விரிவான விடையலுக்கான பதில் தனிமங்கள் சேர்மங்கள் அட்டவணை போட்டுட்டு தனிமங்களே ஒரு பருப்பொருள் எளிமையான பொருளாகும் சேர்மங்களில் இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட தனிமங்கள் இணைவதன் மூலம் உருவாகும் ஒரு வேதியல் பொருள் சேர்மம் அடுத்து தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை உருவாக்குகின்றன சேர்மங்களை தனிமங்களாக பிரிக்க இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க அடுத்து தனிமங்களின் அடிப்படை துகள்கள் அணுக்கள் ஆகும் சேர்மங்களின் அடிப்படை துகள்கள் மூலக்கூறுகள் ஆகும் இதுவரைக்கும் விரிவான விடல கேள்வி நாலுக்கான பதில் கேள்வி ஐந்து சேர்மங்களின் பண்புகளில் ஏதேனும் ஐந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்குது சேர்மங்களின் பண்புகள் இருக்குல்ல இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இணைவதாலேயே சேர்மங்கள் உருவாகின்றன ரெண்டாவது பாயிண்ட்டு ஒரு சேர்மத்தின் பண்புகள் அதனை உருவாக்கிய தனிமங்களின் பண்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது மூன்றாவது பாயிண்ட்டு சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்க விரிவான விடையில கேள்வி ஆறு உலோகம் மற்றும் அலோகத்தின் பண்புகளை ஒப்பிட்டு ஒவ்வொன்றிற்கும் மூன்று உதாரணங்கள் தருகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது இது முதல் கேள்விக்கான அட்டவணை இருக்குல்ல உலோகங்கள் அலோகங்கள் வேறுபாடுகள் இருக்குல்ல அதுதான் கேள்வி ஆறாவது விரிவான விடையளிக்கும் பதில் அடுத்து கேள்வி ஏழு போலிகளின் பண்புகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது உலோக போலிகள் இருக்குல்ல இதில் நோட் பண்ணிக்கோங்க உலோகப் போலிகள் மற்றும் அலோகங்களின் பண்புகளை வெளிப்படுத்தும் தனிமங்களின் போலிகள் எனப்படுகிறது உதாரணம் சிலிக்கான் ஆர்சனிக் ஆன்டிமனி மற்றும் போரான் ஆகியவை போலிகளுக்கு எடுத்துக்காட்டு நைன்த் ரோமன் கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்ய கொடுத்துருக்காங்க இதில் ஒன்று கூற்று ஆக்சிஜன் ஒரு சேர்வம் இது தவறு காரணம் ஆக்சிஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது இது வந்து சரி பதில் என்ன கூற்று தவறு ஆனால் காரணம் சரி ஈ ஆன்சர் இருக்கு இல்லையா இதுதான் கேள்வி ரெண்டு கூற்று ஹைட்ரஜன் ஒரு தனிமம் காரணம் ஹைட்ரஜனை எளிய வகையில் உடைக்க முடியாது கூற்றும் சரி கூற்றுக்கான காரணமும் சரி இதுக்கான ஆன்சர் ஆ இருக்குல்ல கூற்று மற்ற காரணம் இரண்டும் சரி மூன்று கூற்று காற்று ஒரு சேர்மமாகும் இது தவறு காரணம் காற்றில் வாயு உள்ளது இது வந்து கரெக்ட் அப்போது மூணு கனான்ஸு கூற்று தவறு ஆனால் காரணம் சரி நான்கு கூற்று காற்று ஒரு தனிமத்தின் கலவை காரணம் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் மற்றும் நியான் போன்றவை காற்றில் உள்ளன கூற்றும் சரி காரணமும் சரி ஐந்து கூற்று பாதரசம் அரை வெப்பநிலையில் ஒரு திண்மம் இது தவறு காரணம் பாதரசம் ஒரு அலோகம் கூற்றும் தவறு கூற்றுக்கான காரணமும் தவறு இதுக்கான பதில்